ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது மாமா வீட்டில், சின்ன மச்சின வீட்டில் உள்ள மரங்கள்.
இவங்க எவ்வளோ மரங்க இருக்குன்னு.
வாழைத்தோட்டம், மினி தோட்டம்.
மினி தோட்டம், மினி தோட்டம்,
பாருங்க பாருங்க, ஃபுல்லாக வச்சுருக்காங்க.
இது வந்து இந்த இருக்குது பாருங்களேன்.
இந்த பக்கம்
மரவள்ளி.
இந்த பாருங்க, ஆட்டுக்குட்டிலாம் இருக்குது. ஆட்டுக்குட்டி காட்டுனியா?
இது பேர் மரம் கிழங்கு அப்படின்னா மரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம், வேறு என்ன சொல்கிறிய? இது பாருங்க, குட்டி கிணறு, குட்டி கிணறு பாருங்க. குட்டியாக ஒரு கிணறு இருக்குது பாருங்க. ஓகே, எல்லாம் நீங்கள் வெள்ளச்சி கருவாச்சி எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. யாரையும் காணோம் வீட்டில். 3 மணிக்கு 4 மணிக்கு தான் வருவாங்க நினைக்கிறேன் பசங்க எல்லோரும். ஓகே, வந்த பிறகு அவங்களும் கொஞ்சம் வீடியோ எடுத்து போட்டுடலாம்.
பராமரிக்கிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, ஊருக்கு வந்து ஒரே ஜாலி தான். பாருங்க, நம்மளோட ஆட்டுக்குட்டிலாம் பாருங்க. நம்மளோட ஆட்டுக்குட்டிலாம் நின்றுக்கு பாருங்க, ஒரே ஜாலியாக இருக்குது. நம்மளோட ஆட்டுக்குட்டி, மாமா வீட்டு ஆட்டுக்குட்டி. இந்த பாருங்க, எவ்வளோ ஆட்டுக்குட்டி நிற்கி பாருங்க.
ஹாய்.
டடடா. ஏய் ஒடியாங்க. நான் சொன்னேன்ல ஒரு கருவாச்சி வந்து, அந்த கருவாச்சி இன்னொரு வெள்ளச்சி எங்க? ஏய் வாடா, கருவாப்பழம் வாடா.
வந்து கருவேப்பிலை.
இவ வந்து ஒரு வெள்ளச்சி, அந்த வந்துருக்காங்க பாருங்க ஒரு கருவாப்பை.
Hi friends.
Hi friends.
இது ரெண்டு, இந்த கருவாப்பையில் இந்த கருவாச்சியே ஒரு மச்சான் பொண்ணு பண்ணுவேன், இந்த பொண்ணு ஒரு மச்சான் பொண்ணு. பாருங்க பாருங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே இருக்கு பாருங்க நிறைய ஆட்டுக்குட்டி. ஏய் வாங்க வாங்க எல்லாம். கவ்வு கவ்வா அது பேர்? கவ்வு இல்லை, கோட். வாங்க வாங்க வாங்க, ஓடுங்க ஓடுங்க, எல்லாம் ஓடுங்க, எல்லாம் ஓடுங்க. இங்கே பாருங்க ஆட்டுக்குட்டி. ஒரு மாடு, பசு மாடு நிற்கிது பாருங்க. ஒரு மாடு பசு மாடு இருக்குது. இந்த ஒரு பசு கண்ணுக்குட்டி இருக்குது. ஐயோ, இந்த பாரா எப்படியாங்க? ஏய் அடிக்காத அடிக்காதடா அடிக்காதடா அடிக்காதடா. இந்த இந்த ஒரு பாரு பாரு. தள்ளு, ஆட்டுக்குட்டி காட்டுவோம்.
அவன் கேட்கிறேன் பாரு.
இது ஒரு முட்டை கிடக்கு. கோழியில் முட்டை கிடக்கு.
முட்டையை வீடியோ எடுங்கப்பா.
இங்க அட.
ஏய் ஏய், இங்கே பாரு, இங்கே பாரு, அத்தையை பாரு, போட்டோ எடுக்கிற அத்தை. ஏய், இங்கே பாரு. ஏய், okay bye. Hi friends.
தண்ணி
ம்.
தண்ணி வேணும்.
வைக்கிற இவ்வளோ தான் இருக்கா? கொடுத்தாச்சா?
புடிங்கிச்சு.
ஏய்.
ஏய்.
மொட்டை.
அப்புறம் வைக்கதான் இருக்கு, அதை இப்ப கடைக்கு கொண்டு போயிடுறேன்.
சரி, சரி.